முதல்ல வரைஞ்சது ஐங்கோணம்.
ஐங்கோணம் இங்க டஸ்ட் பாருங்க. இந்த ஐங்கோணம் வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு ஐங்கோணம், இந்த ஸ்டேஷ்னரி கடையில எல்லாம் பாத்துட்டீங்கன்னா ஐங்கோணம் ஸ்டிக்கர் கிடைக்கும். சரிங்களா? அந்த ஐங்கோண ஃபைவ் ஸ்டார் ஸ்டிக்கர் கிடைக்கும். அந்த ஸ்டிக்கரை நீங்க எந்த அளவுக்கு உங்களோட பீரோல, உங்களோட செவுத்துல, கதவுல, இந்த மாதிரி எங்கெல்லாம் ஒட்ட முடிஞ்ச ஒட்டி வச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சூழ்நிலை மாறும், செல்வ செழிப்பு கொடுக்கும். டேரட் கார்டில் இந்த இந்த ஃபைவ் ஸ்டாரை தான் காயின்னு சொல்றாங்க. சரிங்களா? காசுங்கிறாங்க. அப்போ வந்து காசு கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? நம்ம வந்து இந்த ஐங்கோணத்தை நம்ம வந்து பயன்படுத்த பயன்படுத்த நம்மளோட அடுத்த கட்ட நம்மளுக்கு நம்மளுக்கு இப்படியே இருப்போம்னா இருக்க மாட்டோம். சரிங்களா? இதெல்லாம் குறியீடுகள். இந்த குறியீடுகளை பத்தின வகுப்பு தான் எடுக்க போறேன். எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. சரிங்களா?
ஐங்கோணம் அருங்கோணம்
ஆமா, இந்த அருங்கோணம் வந்து பாத்துட்டீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா செல்வ செழிப்பு கொடுக்கும் உங்களுக்கு, அடுத்த கட்டத்தை நம்மளை கொண்டு போகும். ஓகேங்களா? இது பாருங்க, இந்த ஐங்கோணம் வந்து பாத்துட்டீங்கன்னா டாலரா இருக்குது பாருங்க, டாலரா இருக்கு.
இது மாதிரி பயன்படுத்தலாம்.
ஆமா, நீங்க வந்து இது மோதிரத்துல செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? மோத பிரேஸ்லெட்டா பயன்படுத்திக்கலாம்.
பிரேஸ்லெட்டாக பயன்படுத்தலாம்.
நான் பாருங்க பிரேஸ்லெட்டா போட்டிருக்கேன் பாருங்க, பிரேஸ்லெட்டா போட்டிருக்கேன். ஆஹ் இந்த மாதிரி டாலரா பயன்படுத்தலாம், மோதிரமா பயன்படுத்திக்கலாம். இதை பயன்படுத்த பயன்படுத்த நம்ம என்ன ஆகும், ஒரு இடத்துல அப்படியே உட்கார மாட்டோம், அப்படியே கையில வரைஞ்சுக்கலாம்.
கையில் கூட வரையலாம். கையில்
கையில நீங்க வரைஞ்சுக்கலாம். நான் இங்க போட்டிருக்கேன் பாருங்க குறியீடு. இதை நீங்க போட போட உங்களை நீங்க என்ன பண்ணுவீங்க, அடுத்தடுத்த வளர்ச்சி நோக்கி நீங்க உங்களை அறியாமையே நீங்க போவீங்க. ஓகேங்களா? ஃபைவ் ஸ்டார் சூப்பரான குறியீடுங்க. குறியீடு கிளாஸ்க்கு எல்லாரும் வந்துருங்க. சரிங்களா?
புரியுது.
குறியீடுகள் வகுப்பு. ஓகேங்களா? குறியீடுனா இந்த மாதிரிதான் ஒவ்வொரு குறியீடுகள் என்னென்ன பண்ணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்தது அருங்கோணம். அருங்கோணம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா பாதுகாப்பை கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து ஒரு வெளியூர் தனியா வண்டி ஓட்டிட்டு போறீங்க, மனசுல ஒரு பயம் வருது, தனியா இருட்டுக்குள்ள போறீங்கன்னு வச்சுக்கோ, பயம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணலாம், அருங்கோட கையில எழுதிக்கோங்க, ஒரு மன தைரியம் வந்துடும். முருகனோட குறியீடு.
சரிங்களா? முருகன் செவ்வாய் தைரியமானவர். ஓகேங்களா? அப்ப அருங்கோணம் வந்து பயன்படுத்த பயன்படுத்த நம்மளுக்கு என்னன்னா, நம்மளுக்கு அருங்கோணம் எங்கெல்லாம் இருக்குதோ, இப்போ கர்நாடகா பேங்கோட சிம்பிள் வந்து அருங்கோணம். சரிங்களா? அப்ப அங்க வைக்கிற பணம் பாதுகாப்பா இருக்கும், அந்த பணம் சீக்கிரம் விரயமாகாது. ஓகேங்களா? நம்மளுக்கு எங்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும், ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், அருங்கோணத்தை பயன்படுத்தலாம். ஓகேங்களா? வீட்டுக்கு முன்னாடி அருங்கோணத்துல கோலம் போடுங்க, தேவையில்லாத நெகட்டிவிட்டி வீட்டுக்குள்ள வராது. சரிங்களா? அருங்கோணத்தை நம்ம வந்து அருங்கோணங்கிற சிக்ஸ் ஸ்டார் சிக்ஸ் ஸ்டாரை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நம்மளுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு பாதுகாப்பு கண்டிப்பா கிடைக்கும். ஓகேங்களா?
இதனால தான் கோலம் போடுற இடத்துல நிறைய பேர் அருங்கோணம் போடுறாங்க.
ஆமா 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 கண்டிப்பா.
ஓகே.